நமது சூலூர் துருபாவில் buy one get one offer December 30, 31, January 1 3 நாட்கள் மட்டுமே. நில்லுங்கள், கவனியுங்கள், வாங்குங்கள். Sofa, wooden cot, wooden bureau, dining table, bed, dressing table எந்த Furniture எடுத்தாலும் buy one get one free. எலக்ட்ரானிக்ஸ்க்குனே special offers. 43 முதல் 75 இன்ச் LED TV வாங்கினால் sound bar free. Double door fridge வாங்கினால் induction stove free. Split AC வாங்கினால் pedestal fan free. 3 burner glass top LPG stove வாங்கினால் 3 litre cooker free. Front loading washing machine வாங்கினால் water heater free. Table top grinder வாங்கினால் 3 ஜார் மிக்சி ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம பாத்திரங்களுக்குனே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ். 3500 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 750 மதிப்புள்ள தவா ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம 250 கேஷ்பேக் ஆஃபரும் இருக்கு. 10,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 1400 மதிப்புள்ள 3 லிட்டர் குக்கர் ஃப்ரீ. 750 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபரும் இருக்கு. 20,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 2150 மதிப்புள்ள Induction Stove ஃப்ரீ. 1000 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபரும் இருக்கு. 30,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 3000 ரூபாய் மதிப்புள்ள 2 burner SS LPG stove free. 1500 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபரும் இருக்கு. பொங்கல் விழா பரிசு பொருட்கள் வாங்குபவர்களுக்கு லேசர் பிரிண்டிங் இலவசம். Free delivery, finance option. இந்த நியூ இயருக்கு சலுகைகளின் ஒரே முகவரி நம்ம சூலூர் DhurubhaaElectronics தானுங்க. டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க.
Sulur DhurubhaaElectronics furniture மற்றும் பாத்திரங்கள். சூலூர் KMCH mega அருகில் சூலூர்.
கிளைகள் மீனாட்சி அம்மன் நகர், திருச்சி ரோடு, சூலூர் மற்றும் ஸ்ரீ ரங்கா நகர், துருபா பின்புறம், சூலூர்.